சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த அதிகாலை நேரத்துக்காக கர்த்தரை துதிக்கிறேன். காலைதோறும் ஆண்டவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. இந்த காலை நேரத்தில் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாகவும் தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார். அவரை மனுஷகுமாரன் என்று இங்கே மத்தேயு சொல்லுகிறார். அவர் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி வந்தார். அநேகரை மீட்கும் பொருளாக வந்தார். தம்முடைய ஜீவனை கொடுக்கும்படி வந்தார் என்று பார்க்கிறோம். இந்த நாட்களில் உலகத்தில் பார்க்கும்போது எல்லோருக்கும் மற்றவர்களை வைத்து வேலை வாங்க வேண்டும். ஆம், ஊழியம் செய்ய விருப்பம் இல்லை. ஊழியம் பாருங்க, ஆம், ஊழியம் கொள்ள வேண்டும், மற்றவர்களை வைத்து ஆம் வேலை வாங்க வேண்டும், அதுதான் அவர்களுடைய எண்ணம் என்று பார்க்கிறோம். ஆனால் கர்த்தராகிய இயேசு அப்படி இல்லை. அவர் ஊழியம் செய்யும்படி வந்தார். அநேகரை மீட்கும் பொருளாக அவர் இந்த உலகத்தில் வந்தார். தன்னுடைய ஜீவனை கொடுக்கும்படியாய் வந்தார். அப்படிப்பட்டதான ஒரு அர்ப்பணிப்போடு இந்த நாட்களில் நாம் கர்த்தருக்காக காணப்படுவோம். கர்த்தர் நம்மை நடத்துவார், ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் கூட அவருடைய வல்லமையுள்ள கிருபையை நாம் உணர்ந்து கொண்டு அவருக்காக நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். சர்வ வல்லமை மிகுந்த கிருபையும் உள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய அன்பிலே நாங்கள் வளர உம்முடைய சித்தத்தை செய்ய கிருபை தாரும். உம்முடைய பிள்ளைகளை விசேஷமாய் ஆசீர்வதியும். ஆண்டவரை துதிக்கிறோம். நாங்கள் ஊழியம் செய்கிறவர்களாய் காணப்பட, மற்றவர்களுக்கு பணிவிடைக்காரர்களாய் காணப்பட கர்த்தர் எங்களுக்கு தாழ்மையான ஒரு மனதை தார். உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற கிருபை தார். உம்முடைய பிள்ளைகள் மேல் நிறைவான இரக்கம் இருக்கட்டும். ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.